அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீனராசி, சதுர்தசி திதி, வளர்பிறை, சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் வந்து உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போகிறது மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இன்றைய நாள் பொதுவாக யார் யாருக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்குன்னு பார்க்கும்போது முதல் ராசி லக்னமாக Kanni க்கு நல்லாயிருக்கு, விருச்சிகத்துக்கு நல்லாயிருக்கு, மகரத்துக்கு நல்லாயிருக்கு, மீனத்துக்கு சில குழப்பங்கள், பட் அதில் சக்ஸஸ் ஆகும். மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்புறம் மீனத்துக்கு நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் கடகத்துக்கு நல்லாயிருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகள், டாக்குமெண்டேஷன் சார்ந்த துறைகள், முதலீடுகள், இது எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகுது. எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக கணிக்க முடியும், ஜெயிக்க முடியும், பயம் இல்லாமல் நிற்க முடியும். அதை டச் பண்ணால் போதும் ஜெயிச்சிருங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெருசாக நமக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படி இருக்குன்னுலாம் ஃபீல் பண்ணாமல் இதை நம்மளால் பண்ண முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா முடிச்சிடலாம். அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் நிறைய பேரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் யங் தாட்ஸ், ஃப்ரெஷ் தாட்ஸ், அறிவு கூர்மை, ரொம்ப காமெடி சென்ஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளை கூட இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை குறைச்சிக்கணும். நிறைய விஷயங்கள் நமக்கே தெரியாமல் டெம்ப்ட் ஆகும். அதை சாப்பிட்ணும், அதை சாப்பிட்ணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்களில் சத்த கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லா விஷயத்துலையுமே ஏற்றங்கள், எதுலேயுமே பயம் இருக்காது, கவலை இருக்காது. உங்களால் இதை பண்ண முடியும்னா பண்ண முடியும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்காம விடாது. அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் புதன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய திரிகோண நட்சத்திரத்தில் குரு உட்காந்துருக்கனால பயம் தேவையே கிடையாது. இவங்க ஒரு விஷயம் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடும். ஆனால் என்ன, தப்பான புரிதல், கன்ஃபியூஷன், ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு போய் இன்னொரு விஷயம் பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்புறம் அது பாசிட்டிவ் ஆகிடும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுமையான சனியுடைய வக்கரையின் பார்வை, சந்திரனுடைய பார்வை. சனி சந்திரன் நேரடியாக ரெண்டுமே பார்த்தோம்னா கண்டிப்பாக செலவு இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஆனால் அது நல்லதாக இருக்கும். ஏன்னா கிரகம் வந்து புதன் அருமையான பிளானட், நல்ல மூளை கொடுக்கக்கூடிய planet, one of the finest பிளானட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். ஆனால் நம்ம எடுத்துன்னு போகிறோம், how do you take it, நம்ம எப்படி அதை அணுகிறோம், அதுதான் சமாச்சாரம். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் இதை மட்டும் பார்த்துங்க, பெரிய பாதிப்பு கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தாராளமாக நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வேகமும் உண்டு, விவேகமும் உண்டு, தைரியமும் உண்டு, தன்னம்பிக்கையும் உண்டு. ஆனால் எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, கோவம் எந்த இடத்துல காட்டணும், காட்டக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம். வேறு பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் எப்போல்லாம் சந்திரன் கனெக்ட் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்காக செலவு, உணவுக்காக செலவு, எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போய் நடக்கிறது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய விஷயங்கள்லாம் முடியுமா முடியாதாங்கிற கவலை இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நம்ம அதாவது எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஓப்பனாக ஃப்ரீயாக விட்டோம்னா செட் ஆகிடும். இல்லை இல்லை இது இப்படி தான் அது அப்படி தான் நினச்சோன்னா பிரச்சனை. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாமே நன்மையாகவே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அருமையாக இருக்குது. பஞ்சமஸ்தானம் இவ்வளோ நல்லா இருந்ததுன்னா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நம்ம ட்ரை பண்ணால் சக்ஸஸ் ஆகும். ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய பேச்சு அருமையாக இருக்கும். நாலு பேர் நம்மளை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது பொதுவாகவே நம்மளோட இடம் மாறும். நம்மளோட இடம் மாறும். புதிய விஷயங்கள் எடுத்து ஜெயிப்போம். சின்ன விஷயமா இருந்தாலும் அது நடக்குதும் இது நடக்கும்னு சொல்லி எண்ணங்கள் கொடுக்கும். பட் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது அது கண்டிப்பாக தோக்காது. எதுவாக இருந்தாலும் பெரிய ஏற்றம், பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய விஷயங்கள் நம்ம பாசிட்டிவாக இருக்கும். எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இட மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். சரி போதும், இனிமேல் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிடலாம், இல்லை நம்ம வீடு மேலே அதை கட்டிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் கொடுக்கும். எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தயக்கங்கள் வரும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அது கண்டிப்பாக நடக்குமா நடக்காதான்னு பயம் இருக்கும். ஆனால் அது நல்லபடியாக நடக்கும், தெரியுமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் அதிக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், எந்த விஷயத்தையுமே ஈஸியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சமாதானமான ஒரு போக்கு, எல்லாமே நல்லாயிருக்கும். இது சரியா இல்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அருமையான விஷயங்கள் நல்லபடியாக முடியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றியை சாதிக்கக்கூடிய வல்லமை, எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய வல்லமை. நம்மளால் முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போகிறோம், ஜெயிச்சிடலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். பேச்சில் பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு மாற்றங்கள் கூடியிருக்கக்கூடிய நாளாகவும் இருக்க போகிறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்குது. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.